ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக தொடங்குகிறேன். ஹீலர் உபைது ரஹ்மான், செங்கல்பட்டு. அக்குபஞ்சர் என்பது ஒரு சிறந்த மருத்துவம், உன்னதமான மருத்துவம், உண்மையான மருத்துவம். எதன் அடிப்படையில் செயல்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்ச சக்தியின் அடிப்படையில், பிராண சக்தி அடிப்படையில், உயிர் சக்தி அடிப்படையில். நம்ம ஒரு சக்தியின் அடிப்படையில் தான் இந்த உடல் இயங்குகிறது என்பதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். அந்த அடிப்படை கோட்பாட்டில் தான் இந்த உலகமும் இயங்குகிறது என்பதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற சூழலில் இந்த உடல் மட்டுமே எப்படி மருந்தை கொண்டு இயங்கும் அப்படின்னு முதல்ல அதை சிந்திச்சு பார்க்கணும். நம்ம சாப்பிட்ற உணவு என்னவா மாறுதுன்னு முதல்ல நம்ம சிந்திக்கணும். இப்போ நம்ம வாயில் வைக்கக்கூடிய உணவு அறுசுவைகள் இருக்குது. ஒவ்வொரு சுவைக்கும் ஒவ்வொரு உறுப்புகளோடு தொடர்பு இருக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இனிப்பு சுவை. இனிப்பு சுவை நிலம் பிரபஞ்சத்தோடு தொடர்புடைய மண்ணீரல், வயிறு இந்த உறுப்புகளுக்கு சக்தி எடுத்துக்கும். இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா காற்று மூலகத்தோடு தொடர்புடைய உறுப்பு நுரையீரல், பெருங்குடல். இந்த உறுப்போட தொடர்புல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காரம் என்ற ஒரு சுவை வந்து இந்த உறுப்புகளுக்கு எடுத்துக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீர் மூலகத்தோடு தொடர்புடைய உறுப்புகள் சிறுநீரகம், சிறுநீரகப்பை. இந்த சிறுநீரகத்துக்கு போதுமான ஆற்றலை பெற்றுக்கொள்வதற்கு உப்பு சுவையை எடுத்துக்கும். அதுமாரி ஆகாயம் சொல்லக்கூடிய மரம் உறுப்போடு தொடர்புடையது கல்லீரல், பித்தப்பை. இந்த உறுப்புக்கு இது தேவையான சக்தியை வந்து புளிப்பு சுவை மூலமாக எடுத்துக்கொள்கிறது. நெருப்பு மூலகத்தோடு தொடர்புடையது இருதயம், சிறுகுடல், இருதய உறை, மூவெப்ப மண்டலம். இந்த உறுப்புக்கு போதுமான ஆற்றலை கசப்பு என்ற தன்மையை எடுத்துக்கொள்கிறது. இந்த அறுசுவையில் ஒரு சுவை நம் உடல் குறைந்தாலும் அந்த சுவையை ஈடுகட்டவே முடியாது. ஒரு எக்ஸாம்பிள், இப்போ டயபெட்டிக் பேஷண்ட் இருக்காங்க, இனிப்பு சுவையை கொடுக்கல, அவங்க இனிப்பு சாப்பிடணும்னு ஆவல் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இந்த உடலுக்கு வந்து அந்த இனிப்பு சுவையை எடுத்துக்கிறது வயிறு மண்ணீரலும். இப்போ டயபெட்டிக் வந்துட்டால் இனிப்பு சாப்பிடாதீங்க, சர்க்கரை நோய் வந்துட்டால் இனிப்பு சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். சர்க்கரை நோய் வந்தால் இனிப்பு கண்டிப்பாக சாப்பிடணும். அப்போ இனிப்பு சுவை கொடுக்கலைன்னா அந்த சக்தியை எப்படி எடுத்துக்கும்? இப்போ பைல்ஸு மூலம் ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துடுது, இவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? காரமே கொடுக்காதீங்கன்றோம்.
எந்த சுவையாக இருந்தாலும் தன் நாக்கு விரும்பும் அளவுக்கு சாப்பிட்டால் நோய் இல்லை. அதிக விருப்பம் இருந்தாலும் நோய் தான், விருப்பமே இல்லைனாலும் அந்த சுவை தொடர்பான உறுப்புகளில் நோய் உருவாகுதுன்னு என்பதை நாம் தெளிவாக ஆய்வாக நம்ம எடுத்துக்கலாம் இதை. அப்போ காரம் சாப்பிடும்போது இப்போ நம்ம ஒரு ஒன்றும் இல்லை, சளி பிடிச்சிருச்சு, உடனே மிளகு கஷாயம் வச்சு சாப்பிட்டா ஏன் சளி போகுது? அந்த மிளகு உள்ள இருக்கக்கூடிய காரம் தன்மை நம்ம நுரையீரலுக்கு போதுமான சக்தியை எடுத்துக்கிறது. எவ்வளோ அற்புதம் பாருங்க, எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க விஷயங்களை. அடுத்து பார்த்தீங்களா, நீர் உப்பு இல்லா பண்டம் குப்பை இல்லைன்னா நம்ம உப்பு சிறுநீரகத்தை சுத்தம் பண்ணக்கூடிய வேலையை உப்பு தான் செய்யுது. ரத்தத்தில் இருக்கிற அசுத்தத்தை நீக்கிறது உப்பு தான். ஆனால் அந்த உப்பையே நஞ்சா சாப்பிட்றோம் பாருங்க. உப்பளத்துலேருந்து எடுத்து சாப்பிட்ற பேர் தான் உப்பு. அதே உப்பை போய் நான் நஞ்சு கலந்து அயோடின் கலந்து சாப்பிட்றோம் அப்படின்னா, அஜினோமோட்டோ சாப்பிட்றோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சிறுநீரகத்துக்கு அதிகமான பாதிப்பு உருவாகும். இயற்கை உப்புல இருக்கிற சுவையை தான் இந்த உறுப்புக்கு போதுமான ஆற்றலை எடுத்துக்கொள்ளணும். நான் உப்பு சாப்பிடாத உப்பு சாப்பிடாதீங்கன்னா உப்பு சுவை வந்து சிறுநீரகத்துக்கு எடுத்துக்க. இப்போ நீங்கள் உப்பே சாப்பிடலைன்னா சிறுநீரகம் எப்படி ஃபங்க்ஷன்? ஒன்றும் இல்லை, ஒருத்தர் மயக்கமாக இருக்கிறது, தலை சுத்தல் இருக்குது, எனக்கு எனர்ஜி இல்லைன்றார். என்ன பண்ணுறோம்? கால் டம்ளர் தண்ணியில் உப்பு கலந்து கொடுக்குறோம். ஏன் சோடா கொடுக்குறீங்க? சோடாவில் உப்பு கலந்துருக்கு. நம்மளே மீறி ஒரு விளைவு நம்மளை அறியாமலே நம்ம செயல்பாடுகள் இருக்குது. ஆனால் அந்த புரிதல் தான் இங்கே இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா புளிப்பு சுவை. புளிப்பு சுவை வந்து கல்லீரலும் பித்தப்பையும் எடுத்துக்கிறது. அதிக புளிப்பு சாப்பிட்டா கல்லீரல் பாதிக்கும். அதனால தான் நம்ம ஒரு நாளைக்கு அதிகமாக பால், டீ, காஃபி எல்லாமே புளிப்பு சுவை தான். நம்ம என்ன பண்ணுறோன்னா இன்றைக்கி காலை டிஃபன் எடுக்கிறோம், ஒரு டீ காஃபி குடிக்கிறோம். இந்த புளிப்புத்தன்மையான டீ என்ன பண்ணுதுன்னா அந்த உணவுடைய ஜீரணத்தை கெடுத்து ஆசிடை அதிகப்படுது. ஏன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை அப்படியே நீங்கள் சாப்பிட முடியாது, 1 லிட்டர் தண்ணியில் டைலூஷன் பண்ணி தான் சாப்பிட முடியுது. அப்போ ஒரு டம்ளர், அதனால தான் புளிப்பு சுவை உள்ள உணவுகளை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்த சொல்கிறோம். புளிப்பு சுவை என்பது தன் நாக்கு விரும்பாத, இப்போ நீங்கள் ஒரு ஒட்டு மாங்காய் சாப்பிட்றதுக்கும் புளிப்பு மாங்காய் சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒட்டு மாங்காவை நீங்கள் ஒரு மாங்காவை முழுசாக உப்பு தொட்டு சாப்பிட்ருவீங்க. இதே புளிப்பு மாங்காவை ஒரு துண்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சிரமப்படுவீங்க. ஸோ இதுதான் விஷயம். அப்போ எதை விரும்புகிறது உங்களுடைய நாக்கு, அந்த விருப்பத்தினுடைய அடிப்படையில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக ஆரோக்கியம் கிடைக்கும். அதே போல் கசப்பு சுவை, நெருப்பு மூலத்தோடு தொடர்புடையது தான் இருதயம், இருதய உறை, சிறுகுடல், மூவெப்ப மண்டலம். இந்த உறுப்புகளுக்கு சக்தி அளிக்கக்கூடியது கசப்பு. கசப்பு நம்ம விரும்புவோமா?
இப்போ பாவக்காய் இருக்குது, சுண்டக்காய் இருக்குன்னா இந்த மிதமான இந்த கசப்பு சுவை வந்து அந்த உறுப்புக்கு போதுமானது. இதே ஓவர் கசப்பு தன்மை என்ன பண்ணுவோம்னா இதயத்தையே பாதிக்கும். ஒன்றும் இல்லை, வேப்பம் குழந்தை வந்து நான் அரைச்சி ஒரு டம்ளர் குடிக்கிறேன்னா குடிச்சிங்கன்னா உங்களுக்கு மயக்கமே வந்துடும். எதை விரும்புகிறதோ உங்கள் உடல் அந்த அடிப்படையில் நீங்கள் செயல்படும் போது இந்த பிராணசக்தி, இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், இந்த சுவைகளில் இருக்கக்கூடிய நாக்கில் தொட்டோன உணவு சுவை பிராணசக்தியாக உயிர் சக்தியாக எடுத்துக்கொள்கிறது. இப்போ நம்ம உணவுல இருந்து பல கலவைகள்லாம் வைத்துக்கொள்ள போகுது. ஜீரணம் பண்ணி அங்கிருந்து மண் குடலுக்கு அனுப்பப்பட்டு அந்த குடல் உறிஞ்சிகள் அந்த உணவு சத்தை பிரிப்பதில்லை, சக்தியை எடுத்து மண்ணீரல் மூலமாக நுரையீரலுக்கு விநியோகிக்கப்பட்டு அங்கே நுரையீரலுடைய பிராணம் கலந்து உடல் முழுவதும் விநியோகிக்கிறது. எவ்வளோ அற்புதமான இந்த பிராணமாக இந்த உணவு சத்து மாறுது என்பதை நாம் புரிந்து கொண்டாவே ஆரோக்கியமாக வாழலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.